ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்போர்ட்ஸ் பற்றின செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Cricket Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 2019 IPL ஏலமானது நடந்துச்சு. இதில் நிறைய முன்னணி வீரர்களை எந்த ஒரு IPL அணிகளுமே ஏலத்தில் எடுக்கலை. இந்த விஷயம் வந்து IPL ரசிகர்களுக்கே மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருந்துச்சு. அதுவும் குறிப்பாக Yuvraj சிங்கை எந்த ஒரு IPL அணியுமே ஏலத்தில் எடுக்க முன்வராத விஷயம் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருந்துச்சு. கடைசியில் Mumbai Indians அணியானது அவங்கள பேஸ் பிரைஸான 1 கோடி ரூபாய்க்கு ஏலத்தில் எடுத்திருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா Mumbai Indians அணியானது Yuvraj சிங்கை ஏன் ஏலத்தில் எடுத்தாங்க அப்படின்ற காரணத்தை Akash Ambani வந்து ஓப்பனாக தெரிவிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Yuvraj சிங், மலிங்கா இவங்களாம் வந்து ஒரு மிகப்பெரிய லெஜண்ட். அவங்களாம் Mumbai Indians அணிக்கு கிடைச்சது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா Yuvraj சிங்கை நாங்கள் ஏலத்தில் எடுக்கிறதா தான் வந்து இருந்தோம். ஆனால் எங்களோட அணிக்கு ஏற்கனவே 7 வீரர்கள் வந்து தேவைப்பட்டுச்சு. ஸோ Yuvraj சிங்கை முதலே எடுத்துட்டா எங்கள்கிட்ட போதுமான அளவு வந்து மற்ற வீரர்களை வாங்குறதுக்கு பணம் இருக்காதோ அப்படின்னு தான் நாங்கள் வந்து ஏலத்தில் எடுக்கல. ஆனால் ரெண்டாவது முறை Yuvraj சிங் வந்து ஏலத்தில் வந்தப்ப கண்டிப்பாக Yuvraj சிங்கை ஏலத்தில் எடுத்தே ஆகணும் அப்படின்னு தான் வந்து நாங்கள் வந்து அவரை ஏலத்தில் எடுத்தோம். இருந்தாலும் அவரை வந்து பேஸ் பிரைஸான 1 கோடி ரூபாய்க்கு எடுத்ததே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தமா இருக்கு அப்படின்னு Akash Ambani வந்து தெரிவிச்சிருக்காங்க. உண்மையிலே வந்து Yuvraj சிங்க்கு நாங்கள் வாழ்க்கை கொடுத்தோம் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதுதான் கிடையாது. Yuvraj சிங் வந்து ஒரு மிகச்சிறந்த வீரர். அவர் வந்து எங்க அணிக்கு கிடைச்சது எங்களுக்கு தான் வந்து பெருமையா இருக்கு. கண்டிப்பா வந்து Mumbai Indians அணிக்கு Yuvraj சிங் ஒரு பெரிய பலமா இருப்பாங்க அப்படின்னு Akash Ambani வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த விஷயம் வந்து Yuvraj சிங்கோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.